Byri John கிளாடியோடைய டைரக்ஷன்ல இந்த படம் ரெடியா இருக்கு. எப்பவுமே வழக்கமா tamil cinema ல புதுசா ஒரு டீம் வராங்கன்ற பொழுது அவங்களுக்கு பெரிய ஒரு ரெக்கக்னைசேஷன் இருக்காது, அவங்களுக்கு பெருசா தேட்டர்ஸ்லாம் கிடைக்காது. பட் படம் நல்லா இருந்தா கூட ஒரு சில படங்கள் ஆடியன்ஸுக்கு தெரியாமே போயிட்டு ஒருவேளை அந்த படம் ஓடிடிக்கு வந்ததுக்கு அப்புறமாவோ இல்லை யூடியூபுக்கு வந்ததுக்கு அப்புறமாவோ ஆடியன்ஸ்லாம் பயங்கரமா கொண்டாடுவாங்க, ஓ இப்படி ஒரு படத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு. அந்த வரிசையில இந்த படம் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய அந்த டிராவலே எப்படி இருந்ததுன்னா, ஒரு கேஜிஎஃப்ல ஒரு கட் இருக்கும்ல, அப்படி ஒரு கட்ஸும் மிக முக்கியமா அதுல வந்து ஒரு நிறைய கேரக்டர்ஸ்குள்ள ஒரு கதைக்களமா இருக்கும். டுவர்ட்ஸ் the எண்டில் அந்த செகண்ட் பார்ட்டில் லீடு கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப லாஜிக்கலாகவும் அடுத்த பார்ட்டில் அந்த ஹீரோ என்ன பண்ண போறான் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்குள்ளேயும் நம்மளை கொண்டு போயிருக்கும். இந்த படத்துடைய டிராவலும் அப்படிதான் இருந்தது. டுவர்ட்ஸ் the எண்டில் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. ஆனால் அந்த எக்ஸைட்மெண்ட்டை அவங்க எப்படி ட்ரீட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு கிளாரிட்டிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அவன் வந்து அந்த ஊருக்கு மறுபடியும் வரமாட்டான், இருந்தாலும் அந்த ஹீரோ என்ன பண்ண போறான்ற ஒரு கொஸ்டின் மாதிரி. ஏன்னா எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, அவன் மறுபடியும் அந்த ஊருக்கு வர போறான் அப்படின்றதான் ஒரு எண்டா இருக்கும். அந்த ஊருக்கு வந்து அவன் அடிக்க தான் போறான் அப்படின்றத ஆடியன்ஸாலே ஜட்ஜ் பண்ண முடியும். அந்த ஒரு மீட்டர்ல தான் இருக்கும். பட் இந்த ஹீரோ என்ன பண்ண போறான், அவன் ஊருக்கு வராமே அவன் என்ன மாதிரியான மாற்றத்தை அவங்க ஊருக்கு ஏற்படுத்த போறான் அப்படின்ற அந்த செகண்ட் ஹாஃப் உடைய கொஸ்டின் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. நான் இந்த டீம் கூட ஒரு இன்ட்ராக்ஷன்ல இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கதையாவே எழுதும் போதே ஒரு 4 பார்ட்டா எழுதணும். மிக முக்கியமா இந்த கதை அப்படின்றது அங்க உண்மையிலேயே நாகர்கோயில நடந்த உண்மையான ஆட்களை வச்சு எழுதப்பட்ட ஒரு கதை. அதனால இந்த படத்துடைய அந்த ஸ்டோரி வேர்ல்டு அப்படின்றது ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப பயங்கரமாகவும் இருக்கும். நாங்கள் கண்டிப்பா ஒரு நாகர்கோயில் அப்படின்ற ஒரு ஸ்டோரி வேர்ல்டு இது வரைக்கும் இவ்வளோ தத்ரூபமா எந்த ஒரு படத்துலையும் காட்டலையோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்தது. அந்த படத்தை அந்த ஒரு ஸ்டோரி வேர்ல்டு அவ்வளோ உண்மையா ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. நிறைய இந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க் இருக்கு. அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் இவங்க கிட்ட பட்ஜெட்டா பெருசா இல்லைன்னா கூட அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒர்க்கை பண்ணி அந்த நம்ப வச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள், இந்த புறா பறக்கிறது அண்ட் இந்த படத்துடைய டைட்டிலே Byri இல்லை, பைரினா என்னன்னா கழுகு அப்படின்றது தான் அர்த்தம். அந்த பைரியா ஒரு கிராஃபிக்ஸ்ல கொண்டு வந்த விதம் எல்லாமே வந்து ரொம்ப ஆர்கானிக்கா அந்த ஃபீல் ஆடியன்ஸுக்கு தருது. நமக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது, எப்படியாவது அந்த புறா தப்பிச்சிடக்கூடாதா, அந்த Byri அடுத்து என்ன பண்ண போகுது அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் நமக்குள்ள இருக்கு. இதெல்லாம் இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. அண்ட் படத்துடைய அந்த ஸ்டோரி டிராவல் பண்ண விதம் தான் இந்த படத்துடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டா நான் பாக்குறேன். மிக முக்கியமா படத்துடைய செகண்ட் ஹாஃப்ல நிறைய கேரக்டர்ஸோடைய வேரியேஷனை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதம் எல்லாத்த விட ஒரு பெரிய பாயிண்டா நான் பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான படங்கள்ல அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை பெரிய அளவுல காட்டவே மாட்டாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் மிக முக்கியமா அவங்க பேரண்ட்ஸ் ஒரு குழந்தைய அந்த இடத்துக்கு போவேணான்ற தடுத்ததுக்கான காரணமா இருக்கும். அந்த காரணம் ரொம்ப டீட்டெயிலாக இந்த படத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அதை தான் இந்த படத்தோடைய எண்டாவே வைக்கணும். அது ஆடியன்ஸா பார்க்கும்போது இல்லை இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் ஏதோ ஒன்றத்துல அடிக்டடா இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப அழகா தெளியணும், தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சது இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா பாக்குறேன். அது ரொம்ப கரெக்டா பண்ணியிருந்தாங்க, ஆர்கானிக்கா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா படத்தோடைய ஸ்டார்ட்ல இருந்து அந்த கிளைமாக்ஸ் முன்னாடி வரைக்கும் ஹீரோவோட அம்மா கேரக்டர் எல்லாரையும் திட்டிகிட்டே இருக்காங்க, எல்லார் மேலேயும் ஒரு வெறுப்பு காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா எல்லாரையும் திட்டுறதுக்கும் எல்லார் மேலேயும் ஒரு வெறுப்பு காட்டுறதுக்குமான அர்த்தம் என்னன்னா, அவன் குழந்தை உயிரோடு இருக்கணும், அவங்க ஒரு பையன் எந்த ஒரு ஆபத்துலையும் மாட்டிக்க கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் அவங்க அப்படி இருக்காங்க. அந்த ஒரு ஆர்க்கு. பட் ஒரு கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாள் யாரா இருந்தாலும் அந்த கூண்டை உடச்சிட்டு பறந்துருவாங்களே. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் ஆர்க்குள்ள ஒரு ஹீரோ அவன் எந்த ஒரு சுச்சுவேஷன்ல அவன் மாறுறான், எந்த இடத்துல அவனுக்கு புரிதல் ஏற்படுது, அது எல்லாமே ரொம்ப ஆர்கானிக்கான இருக்கு. நீங்க வேணா உங்களுடைய எல்லாருடைய லைஃப்லயும் நடந்திருக்கும். என்னன்னா, நம்ம சண்டை போட வேணாம்னா கேட்கவே மாட்டாங்க. அந்த சண்டை நடந்து ஒண்ணு அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றத அடுத்த பட்சம். ஆனா சண்டை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு செகண்ட் யோசிப்பாங்க, ஒருவேளை அந்த சண்டை போடாம நம்ம இருந்திருக்கலாமோ, அவன் என்ன சொன்னா நமக்கு என்ன அப்படின்றத யோசிச்சிருக்கலாமோ அப்படின்ற அந்த பாயிண்ட் எல்லாருடைய லைஃப்லயுமே எல்லாருமே யோசிச்சிருப்போம். இந்த படத்துலையும் ஹீரோடைய கேரக்டர் அப்படி ஒரு டிசிஷன் எடுத்தது, அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வர வச்சது ரொம்ப ஆர்கானிக்கா ரொம்ப சரியா இருந்தது. அண்ட் இந்த படத்தோடைய இந்த மைனஸ் பாயிண்ட்ஸா எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டப்பிங்ல நிறைய இஷ்யூஸ் இருந்தது. அது எதனால அப்படி நடந்தது அப்படின்றது தெரியல. அதை கண்டிப்பா அவங்க சரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக்காகவும் பண்ணியிருக்காங்க. பட் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்காகவும் ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து ஒரு தேட்டருக்குள்ள பார்க்கும்போது நிறைய இறைச்சலை கொடுத்தது. அது கண்டிப்பா அந்த சவுண்டை கம்மி பண்ணியிருக்குமோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இந்த படத்துல மிக முக்கியமான ஒரு சீன் இருக்கு. அந்த பைரியை விரட்டக்கூடிய ஒரு சீனு, டப்ப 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 டப்புன்னு அடிக்கணும், அதை விரட்டணும், அந்த ஃபீலை நமக்கும் தரணுன்றதை ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா அது ஒரு கட்டத்துக்கு மேலே எரிச்சலா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள ஏற்படுத்துது. எக்ஸாம்பிள், ரீசெண்ட் டைம்ஸ்ல நான் சைரன்ல அப்படி ஒரு சீன் பார்த்திருந்தேன். அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சாதான் அது எந்த அளவுக்கு வலியும் வேதனையுன்றது புரியும். பட் அது ஒரு 10 செகண்ட்ஸ் வரைக்கும் அதை புரிய வச்சுட்டு மறுபடியும் அந்த சவுண்டை கம்மி பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆடியன்ஸை என்கேஜ் பண்ற மூடுக்கு அமைஞ்சிருக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் முழுசா ஆடியன்ஸுக்கு இருக்கணும்னு ஒன்று பண்றாங்களே, அது ஆடியன்ஸுக்கு இரிட்டேட் பண்ணுதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்ததோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் எனக்குள்ள இருந்தது. ஒரு ஆடியன்ஸா பார்க்கும்போது அதை மாத்திருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் ரொம்ப அழகான ரொம்ப சரியான ஒரு படமா அமைஞ்சிருக்கும். இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லா கேரக்டர்ஸ், மிக முக்கியமா இந்த படத்தோட ஹீரோவா நடிச்சிருந்த ஷெரீஃப் அண்ட் அந்த ஃப்ரெண்ட் கேரக்டர் அவர் தான் இந்த படத்துடைய டேரக்டரும், அவரும் இந்த படத்துல ரொம்ப அழகா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாருமே நடிச்சாங்கன்றதை தாண்டி ரொம்ப உண்மையா அந்த கேரக்டரை பிரதிபலிச்சாங்களோ அப்படின்றது இருந்தது. சரண்யா இந்த படத்துல ஒரு மிக முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்தாங்க, அவங்களா இருக்கும். இப்படி ஓவராலா இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருமே அவருடைய தி பெஸ்ட்டை கொடுத்திருந்தாங்க. முக்கியமா நான் அந்த ரிவ்யூவை பார்க்கும்போது அங்கே வந்து இந்த ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் ஏஜ்ட் ஆகிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டாங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகி எடுத்து ஒரு 5 வருஷம் முன்னாடி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போ பாருங்க, ஒரு 5 வருஷம் முன்னாடி எடுத்த ஒரு கண்டென்ட் இப்போ பார்க்கும்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அப்படின்றது இந்த படத்தோடைய நான் வெற்றியாக பார்க்குறேன். அண்ட் அந்த டீம் இன்னும் ஒரு ஹோப் வச்சுக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்த பார்ட் இருக்கும், நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன படம் ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆடியன்ஸாக நாம அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாதான் எல்லாருக்குமே தெரியுன்ற மாதிரி நான் திங்க் பண்ணுறேன். இதாண்டி இந்த படத்துக்கு நம்மளுடைய டீம் 5க்கு 3.5 ஸ்டார்ஸ் தரும். நீங்க இந்த படத்தை பார்த்துட்டு நீங்களே பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம ஒயிட் ஹார்ஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.